சகோதரனை அவன் கொலை செய்தான். ஆண்டவர் கேட்கிறார், உன்னுடைய சகோதரன் எங்கே? அதற்கு காயின் கொடுத்த பதில் என்ன? என் சகோதரனுக்கு நான் காவலாளியோ. ஓ, அவனுக்கு நல்லா தெரியும் சார், அவனுடைய அப்பா அம்மாவை படைத்தவர் அந்த பரம தெய்வம் என்பதும், அவர் ஏதேனும் ஒரு தோட்டத்திலே அவர்களை வைத்திருந்தார் என்பதும், அவர்கள் தவறு செய்ததினால் அவர்களை துரத்தினார் என்பதும் காயினுக்கு நன்றாகவே தெரியும். அந்த தெய்வத்தை பார்த்து ஒரு கேள்வியை கேட்கிறான். எத்தனை உதாசீனமான கேள்வி என்று பாருங்கள். அவனுடைய இருதயத்தில் ஒரு சிறு அம்சம் கூட தேவனை நேசிக்கிற நேசம் இல்லை. ஏன் சகோதரனை நேசிக்கவில்லை? சகோதரனை உண்மையிலே நேசித்திருந்தால் சகோதரனுடைய காணிக்கை ஏற்கப்பட்டதற்கு காயின் மகிழ்ச்சி அடைவானா, வருத்தப்படுவானா? மகிழ்ச்சி அடைவான்.